மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைப்பதற்கே திணறி வரக்கூடிய நிலையில் திமுக மிக வலுவாக அந்த தேர்தல் களத்தில் இறங்கி அடித்து ஆடுவதற்காக அணியமாக இருக்கிறது. இன்று வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக இரண்டாம் கட்டமாக மகளிருக்கான உரிமைத் தொகை வழங்குவதற்கான திட்டத்தை தொடங்கியிருக்கிறது திமுக அரசு. நம்முடைய கூட்டணிக்கு இனி புதிதாக எந்த ஒரு கட்சியும் வரப்போவதில்லை என்பதை நன்கு உணர்ந்திருக்கிறது. மேலும் நம்முடைய கட்சியிலிருந்து எந்த ஒரு கட்சியும் இனி வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதை அறிந்தே இருக்கிறது அந்த கட்சி. காங்கிரஸ் வேண்டுமானால் இப்படியும் அப்படியும் போக்கு காட்டலாம். ஆனால் அவர்களினுடைய முதல் தேர்வும் முடிவான தேர்வும் அது திமுகவாகத்தான் இருக்கும் என்பது அரசியல் நோக்கர்களினுடைய கருத்து. அடுத்ததாக தன்னுடைய ஆட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகள், அந்த ஆட்சியின் எதிராக இருக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்களினுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக எந்த கட்சிக்கு போய் சேரும் என்ற அந்த கணக்கையும் போட்டு வைத்திருக்கிறது திமுக. அதனுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பே.